தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இதுக்கு முன்னாடி rahul Gandhi அவர்கள் மக்களவையில் என்னென்ன பேசினாங்க, எந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டெல்லாம் பேசினாரு, ஆக்ரோஷமா பேசினார், அதை பத்தி ஃபுல்லா பார்த்துருந்தீங்க. இப்போ அடுத்த ரவுண்டுங்க, மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah இருக்கார்ல, பயங்கரமா பேசியிருக்காப்புல. அதாவது வாக்கு திருட்டுன்ற விஷயம் எங்க காலத்துல வந்ததா சொல்றீங்களே, நேரு இந்திரா காலத்துல அதிகமா இருந்துச்சுன்ற மாதிரி என்னென்னமோ பேசி வச்சிருக்காரு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
Amit Shah ji, I challenge you, I challenge you to have a debate on the three press conferences.
आपकी मुंसफी से संसद नहीं चलेगी। मेरे आप बोलने का क्रम मैं तय करूंगा, इस तरह से नहीं चलेगी संसद।
आपने अगर Amit Shah ji का रिस्पॉन्स देखा तो ये कंप्लीटली डिफेंसिव रिस्पॉन्स है, ये घबराया हुआ रिस्पॉन्स है, ये डरा हुआ रिस्पॉन्स है।
மக்களவையில தேர்தல் சீர்திருத்தம் இருக்குல்ல, இதை பத்தின விவாதத்துல மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah அவர்கள் கலந்துக்கிட்டு பேசினாங்க. அப்போ எங்க ஆரம்பிச்சு போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத முறையா நைன்டீன் ஃபிஃப்டி டூலேயே நேரு அவர்கள் ஆட்சி காலத்திலேயே எஸ்ஐஆர் வந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இது யாருமே எதிர்க்கவே இல்லையே. இறந்தவங்க வெளிநாட்டவர்கள், இவங்க பெயர்களை நீக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த எஸ்ஐஆர் பணி நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இதை நீங்க அரசியலாக்குறதெல்லாம் எப்படிங்க ஏத்துக்க முடியும் அப்படின்னு ஒரு பேசிட்டு இருக்கும் போது, இன்னும் நிறைய விஷயம் நான் ஒன்றன் பின் ஒன்றா குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டு இருக்கும் போது, rahul Gandhi இருக்கார்ல, மக்களவை எதிர்கட்சி தலைவர், இவர் உடனே எழுந்து குறுக்கிட்டாருங்க. Amit Shah பேசிட்டு இருக்கும் போது இவர் இன்டர்ஃபியர் பண்ணிட்டாரு. அப்ப என்னென்ன சொன்னார்னா, இது உங்களால சரியான பதிலாக சொல்ல முடியாது, பார்லிமெண்ட்ல உங்களால சரியான பதிலாக சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்போ வாக்கு திருட்டை பத்தி விவாதிக்கலாம் வாங்கல, இந்த தேர்தல் சீர்திருத்தத்தை பத்தி ஒரு தடவை விவாதிச்சுட்டு இருக்கோம்ல, வாக்கு திருட்டை பத்தி விவாதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தவர் Amit Shah உங்களுக்கு நான் நேரடியாக சவால் விடுக்கிறேன்னு அவரை பார்த்து சேலஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. Rahul Gandhi பயங்கரமா ஆவேசப்பட்டு, நான் ஒன்றும் ஆதாரம் இல்லாம குற்றம் சாட்டல, எல்லாத்துக்கும் எனக்கு எவிடன்ஸ் இருக்கு, ஆதாரம் கையில் அப்படின்ட்டு பல விஷயங்கள் அடுக்குனார் rahul Gandhi.
जो पुश्तैनी वोट चोरी करते।
अच्छा बोलिए आप।
स्पीकर सर, मेरा कल एक सवाल था जो हिंदुस्तान के इतिहास में पहली बार डिसीजन लिया गया। Actually let us have a debate on my press conference. Let us go. Let us have very good idea. Let us have a debate on my press conferences.
okay Okay माननीय
Amit Shah ji, I challenge you, I challenge you to have a debate on the three press conferences.
okay माननीय।
War of வேர்ட்ஸாக மாறிடுச்சுல உள்ள. இதுக்கப்புறம் Amit Shah அவர்கள் திரும்ப எழுந்து பேச ஆரம்பிச்சாருங்க. அப்ப என்ன சொன்னாரு, எதை எப்போ பேசணும் அப்படின்ற முடிவை நான் தான் எடுக்கணுமே தவிர rahul Gandhi கிடையாதுன்னு அந்த ஒரு ஹை பிச்சில் கத்தனாரு பாருங்க Amit Shah, அவையே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பாஜக எம்பிஸ்லாம் பயங்கரமாக அப்ளாஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் அப்போசிட் சைடில் இருந்தவங்களாம் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. பொறுமையாக இருக்க ராகுல் கற்றுக்கணும் அப்படின்னு அட்வைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க Amit Shah அவர்கள். இதுக்கப்புறம் பாஜக எம்பிஸ் என்ன பண்ணுவாங்க, அகைன் அப்ளாஸ் அடிச்சு ஆர்ப்பரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
आपकी मुंसफी से संसद नहीं चलेगी। मेरे आप बोलने का क्रम मैं तय करूंगा, इस तरह से नहीं चलेगी संसद। मान्यवर,
இதுக்கப்புறம் rahul Gandhi சும்மா இருப்பாரா? அவர் திரும்ப எழுந்துட்டாரு. எழுந்து என்ன சொன்னாரு, Amit Shahவோட பதில் இருக்குல்ல, இது அவரோட பயத்தை மட்டும் தான் எங்களுக்கு காட்டுது. ஒழுங்கா நேரடியாக கேட்ட கேள்விக்கு நேரடியாக பதிலை கொடுத்துட்டு போக வேண்டியதானே, அதை சொல்லாம பூசி மொழிவிட்டு இருக்காரு. நான் கேட்டதெல்லாம் கரெக்டான கேள்விதாங்க, பதில் சொல்லுங்க அப்படின்னு என்னென்னமோ பேச ஆரம்பிச்சார் rahul Gandhi அவர்கள்.
सर, ये आपने अगर Amit Shah ji का रिस्पॉन्स देखा तो ये कंप्लीटली डिफेंसिव रिस्पॉन्स है। ये घबराया हुआ रिस्पॉन्स है, ये डरा हुआ रिस्पॉन्स है, ये ये सच्चा रिस्पॉन्स नहीं है वो।
आप सुनिए पूरी बात प्लीज प्लीज। माननीय नो माननीय गृह मंत्री जी, माननीय गृह मंत्री जी।
இதுக்கப்புறம் Amit Shah அவர்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சுங்க, இது நம்ம ஸ்கோர் பண்ண வேண்டிய இடம். ஆனால் இந்த நேரத்தை எதுக்காக rahul Gandhi ஸ்கோர் பண்ண விடணும், நம்ம இதுக்கப்புறம் நம்ம சொல்ல வந்த விஷயம் கரெக்டாக சொல்லிட்டு போயிடுவோன்னு அப்படியே ராகுல் காந்தியை அவர் ஓரம் கட்டிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு. பொறுமையாக பேச ஆரம்பிச்சார். என்னென்ன சொன்னார்னா, எதுக்கு எடுத்தாலும் ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டு இதையே சொல்லிட்டு இருக்கீங்க. எஸ்ஐஆர் எதிர்க்கிறது பீகாரை போலவே மாறிடும் பாருங்களா. அது எப்படின்னா மேற்கு வங்கத்திலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி அதே விதியை ஏற்படுத்தும்ன்றாரு. பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் கண்டிப்பாக யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. பாஜகவுக்கு எப்பேற்பட நம்பிக்கையை கொடுத்த தேர்தல் முடிவுன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ பாஜகவோட அடுத்த குறி எங்கன்னு தெரியுதா? ஒன்று வெஸ்ட் பெங்காலு, இன்னொன்று தமிழ்நாடு. அது ஒரு ஓப்பனாக பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காரு. ஸோ பீகாரில் வந்த அதே ரிசல்ட்டை நாங்கள் இங்கே வரவு பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு உழைப்போன்னு சொல்லியிருக்காரு இந்த எலெக்ஷனில். எஸ்ஐஆர் அப்படின்றது நம்மளுடைய எதிர்கால தலைமுறை இருக்காங்களே, இவங்க நலனுக்காக மனசுல வச்சு இப்போதைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டு இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு.
एस I R का विरोध करोगे तो बिहार की जगह बंगाल और तमिलनाडु में भी साफ। मान्यवर, इस एक सौ चालीस करोड़ की जनता का जनादेश ईश्वर का आदेश होता है। हमारे यहां तो कहते हैं ना कि जनता ही जनार्दन।
இதுக்கப்புறம் அவர் பேசின பேச்சுகள் இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக இதுதான் தேசிய ஊடகங்கள்ல பிரதான தலைப்புச் செய்தியே. என்னென்ன தெரியுமா சொன்னார் Amit Shah அவர்கள்? வாக்கு திருட்டு மூலம்தான் நேரு அவர்களும் இந்திரா அவர்களும் பிரதமர்கள் ஆனதா சொல்லியிருக்காரு பார்லிமெண்ட்ல. நேரு காலம் அண்ட் இந்திரா காலம், இந்த காலத்துல தான் உண்மையான வாக்கு திருட்டே நடந்திருக்கு. ரெண்டு பேர் மட்டும்தான் நேரு பிரதமர் ஆகிறதுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. ஆனா சர்தார் வல்லபாய் பட்டேல் இருக்கார்ல, இவர் பிரதமர் ஆகிறதுக்கு இருபத்தெட்டு பேர் ஆதரவு கொடுத்தாங்க. ஸோ எதை நீங்க வாக்கு திருட்டுன்னு சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டாரு. தகுதி நீக்கத்திற்கு பிற்பாடு கூட இந்திரா காந்தி பிரதமராக இருந்தாங்கல்ல, அதுதான்ப்பா வாக்கு திருட்டு. இந்திய குடியுரிமை பெறறதுக்கு முன்னாடியே தேர்தலில் ஓட்டு போட்டாங்க பாருங்க சோனியா காந்தி அவர்கள், அதை என்னன்னு சொல்லுவீங்க?
இப்போ யாரெல்லாம் வாக்கு திருட்டை பற்றி பேசுகிறாங்க பார்த்தீங்களா, யார் யார் அதை பற்றி பேசுறதுன்னு ஒரு வரமுறை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சர்க்காசமாக பேசினார் Amit Shah அவர்கள்.
अब अट्ठाईस वोट श्री सरदार पटेल को मिले और दो वोट जवाहरलाल नेहरू जी को मिले। और साहब और साहब प्रधानमंत्री जवाहरलाल जी बने। मान्यवर मान्यवर श्रीमती इंदिरा गांधी रायबरेली से चुनी गई। इलाहाबाद हाईकोर्ट में श्री राजनारायण पहुंचे कि चुनाव नियमों के अनुसार नहीं हुआ। इलाहाबाद हाईकोर्ट ने ये तय कर दिया कि श्रीमती गांधी ने उचित तरीके से चुनाव नहीं चुना जीता है, हम इसको रद्द कर देते।
காங்கிரஸ் இந்த நேரு அவர்களை பற்றியோ, இந்திரா காந்தி அவர்கள் பற்றியோ, ராஜீவ்காந்தி அவர்களை பற்றியோ, சோனியா காந்தி அவர்கள் பற்றியோ இவங்களை பற்றி பேசும்போது வெளிநடப்பு பண்ணாதுப்பா, அவையை விட்டு வெளியே போக மாட்டாங்க. ஆனால் இந்த ஊடுருவலை பற்றி நாம் எதனா பேசுகிறோம் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டா உடனே கிளம்பிடுவாங்க பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி திரும்ப சர்க்காசமாக பேசியிருந்தார் Amit Shah அவர்கள். இந்த திருப்பரங்குன்ற விஷயம் இருக்குல்ல, இதை பற்றியும் பார்லிமெண்ட்ல பேசினார் அவர். என்ன தெரியுமா சொன்னாரு? திருப்பரங்குன்றத்துல மலை மேல தீபம் ஏத்துறதுக்கு ஒரு நீதிபதி அனுமதிச்சிட்டாராம்ப்பா, உடனே அவர் வந்து பதவி நீக்கம் பண்ணணும் அது இதுன்னு அந்த கவர்மெண்ட் என்னென்னமோ ட்ரை பண்ணிட்டு இருக்கான்னு பார்லிமெண்ட்ல இதை பத்தி பேசியிருக்காரு. அதுவும் யாரு? சென்ட்ரல் ஹோம் மினிஸ்டர் அவர் இந்த விஷயங்களை பேசியிருக்காருங்க. இவ்வளோ விஷயங்கள் பேசி முடிச்சதுக்குள்ளேயே ஒரு வழி ஆயிடுச்சுங்க பார்லிமெண்ட்டு. அந்த விவாதம் அப்படி போய் நடந்து முடிஞ்சது. எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விவாதம். ஏன்னா rahul Gandhi அவர்கள் சொன்னதை மட்டும் மக்கள் கேட்கக்கூடாது, ஆப்போசிட் சைடில் என்ன சொல்றாங்க அதையும் கேட்கணும்ல. அந்த வகையில் இவரோட பேச்சு தான் இப்போ இந்த விவாதத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்குன்னு சொல்லலாம். ஓகே, வைகோ அவர்கள் ஒரு ஈவெண்ட்ல கலந்துகிட்டு இருந்தாருங்க. அப்போ ஒரு சில விஷயங்கள் பேசினாப்புல என்னன்னா, திமுகவை உடைச்சி துடை தெரிவோம் அப்படின்னு Amit Shah பேசினார் பாருங்களா ஒரு விஷயம். அதை மேற்கோள் காட்டி வைகோ அவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவரை விட, அதாவது Amit Shah அவர்களை விட நூறு மடங்கு அதிக சக்தி வாய்ந்த பல பேர் திமுக சந்திச்சிருக்கு. அதனால நீங்க ஒன்றும் எங்களுக்கு பெரிய எதிரி கிடையாதுன்ற மனநிலையில அவர் பேசியிருக்காரு. கட்சிகளை விமர்சிக்கிறப்ப நாவடக்கம் ரொம்ப அவசியம். ஆனா Amit Shah அந்த நாவடக்கத்தை ஃபாலோ பண்ற மாதிரி தெரியலையே. ஏற்கனவே திட்டங்களுக்கு சமஸ்கிருதத்துல பேரை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, இது பத்தாதுன்னு நம்ம நாட்டுக்கே பேரை மாத்துறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்தியாவை தூக்கிட்டு பாரத்னு பேர் வைக்க போறீங்களாமே அப்படின்லாம் கேட்டிருக்காரு. இவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கா. ஆனா Amit Shah அவர்களோட அந்த பொலிட்டிக்கல் நகர்வுகளை பாருங்க. தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வர்றப்ப தமிழ் பற்று சார்ந்த எல்லா கட்சிகளும் ஒன்று ரெண்டுல எல்லா கட்சிகளும் அப்படி கொடியை தூக்கி பிடிக்கும், தமிழ்தான் தமிழ்தான் எல்லாத்துக்கும் அது இதுன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை கரெக்டாக கொண்டு போற மாதிரி பாஜக சைட்லையும் Amit Shah அவர்கள் தமிழ்லேயே இப்போ பதிவு போட்டிருக்காங்க பாரதியார் ஜெயந்தி இருக்குல்ல இதை முன்னிட்டு. ஸோ என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணிக்கோங்க, எங்களோட டார்கெட் முழுக்க முழுக்க தமிழ்நாடு எலெக்ஷன்ல எப்படியாவது நாங்கள் மேலே வர்றது மட்டும்தான். இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு மனசுல ஆழமாக வச்சிருந்தாங்கன்னா Amit Shah அவர்கள் தமிழில் இப்போ பதிவு போட்டிருப்பார் பாருங்க. ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் கற்றுக்கணுங்க, நிறைய கட்சிகள் கற்றுக்கணும்.
இப்போ வர தேர்தலை முன்னிட்டு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் முன்னாடி ஒர்க் பண்ணுற பார்ட்டிஸ் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் பாஜக பொறுத்த வரைக்கும் இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டானா அப்படியே ஓஞ்சி உக்காஞ்சிட மாட்டாங்க. அடுத்த எலெக்ஷனில் என்னென்ன பண்ணுன்றதை இப்பயே ஆரம்பிச்சிருவாங்க. இந்தியா முழுக்க பெரும்பாலான மாநிலங்களில் அவங்களோட கொடி பறந்துகிட்டு இருக்குல்ல, அதுக்கு பிரதான காரணமே இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். இது எல்லா கட்சிகளாலும் பண்ணுறது கஷ்டங்க. ஆனால் பாஜக இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு கிரெடிட்ஸ் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. அரசியல் சதுரங்க ஆட்டத்தில் இது போல விஷயங்கள் ரொம்ப முக்கியம். அதை தான் இங்கே ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசு ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. தமிழக சட்டப்பேரவை தேர்தல் முடிகிற வரைக்கும் தமிழ் பற்று பயங்கரமாக பேசப்படும் நான் நம்புறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.